MSKUMARI fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். மஞ்சப்பாறை ஃபுல் மீன், 1 கிலோ சைஸில் உள்ள ஃபுல் மீன். அப்புறமா கோவாஞ்சி வந்திருக்கு, கிலோவுக்கு 3 நிற்கக்கூடிய சைஸு கோவாஞ்சி. அப்புறமா பாறைக்குட்டி, கிலோவுக்கு 6-7 நிற்கக்கூடிய சைஸ் பாறைக்குட்டி. அப்புறமா நெய் மீன் ஃபுல் மீன் வந்திருக்கு, 800 கிராம் 3/4 கிலோ சைஸ்லாம் இருக்குது. அப்புறமா அயலை வந்திருக்கு, கிலோவுக்கு 5-6 நிற்கக்கூடிய சைஸ் அயலை. அப்புறமா கண்ணங்கொழிச்சாலை, கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய சைஸ் கண்ணங்கொழிச்சாலை. அப்புறமா கருப்பு வாவல் வந்திருக்கு, கிலோவுக்கு 2-3 நிற்கக்கூடிய சைஸு கருப்பு வாவல். அப்புறமா கொச்சம்பாறை வந்திருக்கு, கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய சைஸ் கொச்சம்பாறை. அப்புறமா ஃப்ளவர் இறாலு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறாலு, கிலோவுக்கு 40 நிற்கக்கூடிய சைஸு. அப்புறமா சாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை, பெரிய சைஸ் சாலை தான். அது தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம MS Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.